பாரம்பரிய திருவள்ளுவர் குலவம்சம் பிரசன்ன ஜோதிடர் சுப மாரிமுத்து திருப்பூர்லேருந்து இந்த பதிவு உங்களுக்காக யாராவது உங்களுக்கு கல்யாணமே எனக்கு நடக்க மாட்டேதுங்க எனக்கு கல்யாணமே நடக்க மாட்டேங்குது எனக்கு எப்போத்தான் கல்யாணம் நடக்குன்னு எனக்கு கொஞ்சம் நீங்கள் சொல்லுங்க அப்படின்னு நீங்கள் ஜாதகம் பார்க்கும்போது யாராவது வந்து உட்கார்ந்துருந்தாங்கன்னா நீங்கள் பேனாவும் நோட்டும் எடுத்து கணிதம் பண்ணிகிட்டு இருப்பீங்க எப்படியாவது இவங்களுக்கு கல்யாணம் வைக்கிறக்காக பல திட்டங்கள் போடுவீங்க அதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை சொல்றேன் யாராவது திருமண பத்திரிகை கொண்டு வந்து எங்களோட கல்யாணத்துக்கு நீங்க முக்கியமாக வரணுங்கன்னு யாராவது பத்திரிகை கொண்டு வந்தாங்கன்னா ஜோதிடம் பார்க்க வந்தவருக்கு கல்யாணம் ஆக போகுது என்று பொருள் இதுக்கு பேர் என்ன வழி நம்ம ஜாதகம் பார்க்கும்போது எனக்கு எப்போ கல்யாணம் நடக்குன்னு ஒரு கிளைண்ட் கேட்டாங்கன்னா அந்த நேரம் பார்த்து நமக்கு பிறகு நமக்கு யாராவது பழக்கப்பட்டவங்க திருமண உறுதி செஞ்சு பத்திரிக்கை கொண்டு வந்தாங்கன்னா அதை கொண்டு வந்து ஐயா நீங்கள் பத்திரிகை கொடுத்து நீங்கள் வரணும்னு ஜோசியரை அழைச்சாங்கன்னா அந்த ஜோசியத்தை அழைக்க போது பாருங்க எப்போ கல்யாணம் நடக்குன்னு கேட்டீங்க எப்போ கல்யாணம் நடக்குன்னு நீங்கள் குமரி குமரி கேட்டீங்க அப்போ எங்கேயோ இருந்து எங்கேயோ இருந்து ஒரு திருமண உறுதி செஞ்சு பத்திரிக்கையோடு வந்திருக்கிறாங்கன்னா அப்போ உங்களுக்கு நல்ல நேரம் வந்துருச்சு என்று பொருள் அப்போ வழி சகனத்தை வச்சு அந்த காலத்தில் ஜோதிடம் பார்த்துருக்காங்களே இல்லையா பாருங்கள் எந்த ஒரு கணிதமும் இல்லை வலி சகனத்தை வச்சு பிரபஞ்சமே அமைச்சு கொடுத்துருக்குது அப்போ நம்ம ஜோதிடர் நாலா மூளையும் சுற்றி சுற்றி பார்க்கும்போது நம்மளுக்கு சகனமும் நிமித்தமும் மிகப்பெரிய ஒரு அசுர வளர்ச்சி கொண்டு போகும் பத்து வருஷமாக குழந்தை கிடைக்கும் குழந்தை கிடைக்கின்னு காத்து கடைசியில் கிடைக்காதுன்னு ஏமாந்தவன் நிறைய பேர் சில பேர்த்துகளுக்கு மலடின்னு கெட்ட பேர் வளகாப்பு செய்ய போக முடியல ஒரு சீர் சீமந்தை போக முடியல அப்போது டாக்டர் கையை விரிக்கிறார் இந்த இடத்துல டாக்டரும் வந்து உங்கள் உடம்பில் நிறைய கொழுப்பு சுற்றி இருக்குதுங்க கன்சீவ் ஆகிறதுக்கு ரொம்ப கஷ்டம் அதனால் குழந்தை கிடைக்குமா அப்படின்னு கேட்குறாங்க எல்லா கோயிலுக்கும் போய் சாமி கும்பிட்டு பார்த்தாங்க எல்லா கோயிலுக்கு சாமி கும்பிட்டு எத்தனையோ ஹோம பூஜைகள்லாம் எல்லாம் பண்ணி முன்னோர்கள் வலையில் ஏதாவது பாவங்கள் ஏதாவது பண்ணியிருந்தாலும் கூட அனைத்தையும் சரி பண்ணி எல்லா பள்ளியிலையும் குழந்தை கிடைக்கிற நம்பிக்கையில் இருக்காங்க ஆனால் ஏழு எட்டு வருஷமாகி குழந்தையே கிடைக்கிறேன்னா அவங்களுக்கு எவ்வளவு ஏக்கமாக இருக்கும் இந்த நம்ம ஜோதிடர்னாலேயே அவங்களுக்கு சரியான பதில் சொல்ல முடியாமல் இந்த கோச்சாரத்தில் குரு பலன் வரும்போதோ அல்லது ஏதாவது கோச்சார கிரகப்படி ஏதாவது வந்தாலோ கண்டிப்பாக நடக்குங்க நடக்குங்கன்னு சொல்லி அவங்க வெறுத்து போய் டெஸ்ட் டூ பேபி வரைக்கும் போய் ஃபெயில் ஆகிட்டா எவ்வளோ மன உடைச்சல் இந்த இடத்துல உண்மையாலுமே குழந்த உங்களுக்கு கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கறதுக்கு உங்களுக்கு எளிமையான ஆதிகால பரிகாரம் உங்களுக்கு வேணுமா ரைட்டு இப்ப பாருங்க ஒரு காட்டன் துணி ஒரு மீட்டர் எடுத்துக்கோங்க வெள்ளாட்டு முடி வெள்ளை ஆட்டு முடிய கொஞ்சம் வெள்ளை ஆட்டு முடிய கொஞ்சம் கட் பண்ணி வெள்ளை பூண்டு இந்த வெள்ளாட்டு முடியும் வெள்ளைப்பூண்டும் ரெண்டும் சேர்ந்து படுக்கை அறையில் எப்போ போல் நீங்கள் படுக்கிற இடத்துல வெள்ளாட்டு முடியை வச்சு வெள்ளைப்பூண்டை தொளிச்சு அந்த வெள்ளாட்டு முடி மேலே அந்த வெள்ளாட்டு முடி மேலே வச்சு அந்த காட்டன் துணியை விரித்து அதுக்கு மேலே நீங்கள் தலை வச்சு விடிய வரைக்கும் நீங்கள் தூங்குங்க விடிய வரைக்கும் தூங்குனதுக்கப்புறம் அந்த யார் வைக்கணும் அந்த பெண்ணு தான் வைக்கணும் இது ஆண் கிடையாது இது பெண்ணு தான் வைக்கணும் வெள்ளாட்டு முடியும் வெள்ளை பூண்டும் வச்சு ஒரு பத்து வெள்ளப்பூண்டும் கூட வச்சுக்கங்க சுற்றி வரா இதுக்கு மேலே துணியை விரிச்சிருங்க அது மேலே தலை நசுங்கிற மாதிரி படுத்துக்க அதிகாலையில் சூரிய உதயத்தில் காலையில் எந்திரிச்சு அந்த பொண்ணுடைய வாயை ஊதச்சொன்னிங்கன்னா இந்த வெள்ளை பூண்டோடய வாடை அவங்க வாயிலிருந்து வெளியில் வந்துச்சுன்னா நிச்சயமாக அவங்களுக்கு குழந்தை கிடைக்கு அந்த வெள்ளை பூண்டோட வாடை அடிக்கலாம் அவங்களுக்கு குழந்தை கிடைக்காது எப்படி நான் ஒரு பரிகாரம் சொன்னேன் இந்த நாட்டு கோழி போய் முட்டை வைக்க பார்த்துருக்கீங்களா இந்த நாட்டு கோழி போய் முட்டை வச்சு ஆத்து மணல் எடுத்துகிட்டு வந்து ஒரு பொட்டி கோடையில் வச்சு அந்த பொட்டி கோடையில் வந்து ஒரு இருபது இருபத்தி ரெண்டு நாளைக்கு கோழி எங்கெங்கெல்லாம் முட்டை வச்சதோ அதை எல்லாத்தையும் எடுத்துக்கொண்டு வந்து ஆத்து மணலை வச்சு இந்த குஞ்சட்டா கோழி போய் அது மேலே படுத்து அதோட ஹீட்டில் போய் டெய்லி அதில் உட்காந்து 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 ஒரு இருபத்தி ரெண்டு நாளுக்கு அப்புறம் அந்த முட்டை உடஞ்சி குஞ்சு வெளியில் வந்துடும் அதுக்கப்புறம் அந்த முட்டையெல்லாம் எடுத்துட்டு அந்த ஆற்று மணல் இருக்கும் அந்த ஆற்று மணலை எடுத்து அன்னைக்கு குரு உரையில் ஒரு மஞ்சள் துணியில் ஒரு தலகாணி மாதிரி செஞ்சு பதினாறு வாரம் தலை வச்சு படுத்தாங்கன்னா அவங்க கன்சீவ் ஆகி குழந்தை பிறந்தது எப்படி ஏன் அப்படின்னா அந்த ஆத்து மணல அந்த குஞ்சுகள் எல்லாம் வெளியில வந்தது அதே போலதான் அதோட சக்தி அந்த கோழியோட குஞ்சு வெளியில வந்ததோ அந்த மண்ணுக்கு மட்டும் பவர் ஜாஸ்தி அந்த மண்ணை மட்டும் நீங்க பத்திரமா நீங்க தலகாடி செஞ்சு வச்சிட்டீங்கன்னா குழந்தையும் கிடைக்கும் அந்த வீட்டில் காசு வரும் அப்போது அந்த மிகப்பெரிய வறுமையெல்லாம் போயிடும் அதை கொண்டு போய் அந்த காலத்தில் தெரியாமல் என்ன பண்ணிடுவாங்கன்னா கோழி எல்லாம் முட்டை வச்சு குஞ்சு பொறிச்சிருச்சு இந்த மணல் நம்ம என்ன பண்ண போகிறோம் சொல்லி இந்த உடஞ்ச முட்டையோடு எல்லாத்தையும் கொண்டு போய் இந்த மணலை கொண்டு போய் முச்சந்தியை கொட்டிடுவாங்க அப்போது இந்த வீட்டு மகாலட்சுமி இவங்க கொண்டு போய் முச்சந்தியில் கொட்டின மாதிரி தான் அந்த மணலில் ஒரு மிகப்பெரிய ரகசியம் இருக்குது பத்திர காரணத்தில் பிறந்துக்கிறவங்களுக்கு கோழி சேவல் சேவல் அடகாத்து சேவலுடைய சேர்த்து சேர்ந்து தான் கோழி அடகாத்துது அப்ப திருச்செந்தூர் முருகனுடைய ஆசீர்வாதம் பத்திர காரணத்துக்கு உண்டு அப்ப பத்திர காரணத்துல பிறந்துக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த ஆத்து மணலை வந்து யாரெல்லாம் வந்து கோழி அடகாத்த மணலை தொழில் செய்கிற இடத்துல வைக்கிறாங்களோ அவங்க அசுர வளர்ச்சிக்கு போயிடுவாங்க எப்படி இப்ப கருங்காலி மாலை நிறைய மக்கள் பயன்படுத்துறாங்க இந்த கருங்காலி மாலை பயன்படுத்துறதுனால யாருக்கு எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது நம்ம ஆதிகால கால பரிகாரத்தில் முக்கால்வாசி என்ன சொல்ல வருதுன்னா ஆதி காலத்தில் நெல் குத்தி அரிசி பொடைச்சி உலையை கொதிக்கி வச்சு சாப்பாடு சாப்பாட்டு சாப்பிட்டதுக்கு கருங்காலி உலக்கு தான் காரணம் எல்லா வீட்லேயுமே கருங்காலி உழக்கம் இருந்துச்சு அப்போ யாரெல்லாம் செவ்வாயுடைய ஆதிக்கம் அந்த கருங்காலியில் உண்டு இந்த கருங்காலி செவ்வாயுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கிறதுனால ஜாதகத்தில் யாருக்கெல்லாம் செவ்வாதோஷம் முதல் இருக்குதோ முதல்ல அவங்க கருங்காலி மாலை போட்டாலே அவங்களுக்கு கல்யாணம் நடக்கும் இது எந்த ரூபத்தில் வேணாலும் வேற ரூபத்தில் கொண்டு போயாச்சு ஆனால் அந்த காலத்தில் கை ஆளு சுலுக்கிடுச்சுன்னா ஒரு விஷயம் செய்வாங்க நீங்கள் பார்த்துருக்கீங்களா இந்த கை சுளுக்கிடுச்சுனாலோ கருங்காலி உலக்கிய ரெண்டு உழைக்கி கையில் கொடுத்து வைத்தியம் பார்க்குறது எதுக்கு நினைக்குவாரு இந்த ரெண்டு உலகையும் கரெக்டாக கொண்டு நேர வாம நடந்துன்னா எங்கே சுழுக்கு இருக்குதோ அங்கே அவங்களால பேலன்ஸ் பண்ண முடியாது எங்கே சுழுக்கு இல்லையோ அங்கே உலக்கு கரெக்டாக வரும் அப்போ எங்கே பேலன்ஸ் பண்ண முடியோ அங்கே தான் வழி இருக்குதுன்னு கண்டுபிடிச்சி அந்த இடத்துல நீவி அதை குணப்படுத்தி இருக்கிறாங்க அப்போ அந்த உலகக்கு சப்போர்ட்டாக இருந்திருக்கேன் இல்லையா அம்மா புரியுது உங்களுக்கு இது இது நீங்கள் தெரிஞ்சுக்கணும் இப்போ நீங்கள் யாராவது வலி எங்கேரு உடம்புல வலி க தோல்பட்டையில் வலி அதிகமாக இருக்குதுன்னா தோல்பட்டையில் பொதுவாக சொல்லிடுவாங்க ரெண்டு உழைக்கி கையில் கொடுத்து அப்படி எதுக்காக நடந்துவாமான்னு சொன்னீங்கன்னா ரெண்டு உழைக்கி ஒரு சேராக வரணுமில்ல வலி இருந்தால் அந்த உலக்க நேராக வராமல் ஒரு பக்கம் இழுத்து இழுக்காமல் வரும் ஒரு பக்கம் ஸ்ட்ராங்காக பிடிச்சிட்டு வருவாங்க இந்த ஸ்ட்ராங்காக பிடிச்சிக்கிற இடத்துல எந்த பிரச்சனையும் இல்லை பேலன்ஸோட நல்லா இருக்குது எது ஸ்டாங் இல்லாம ஏன்னா உலகை தூக்க முடியாம தூக்குறாங்களோ அப்ப இந்த சைடு தான் வலி இருக்குதுன்னு டாக்டரே இல்லாம பண்ணி விட்டு குணப்படுத்தி வேலைக்கு போயிட்டு எப்படி முன்னோர்கள் வாழ்ந்ததெல்லாம் நினைச்சா நம்மளுக்கு இப்ப ஒரு ஆசை இருக்கா இல்லையா சொல்லுங்க காலப்போக்குல இதெல்லாம் கொண்டு வந்துருங்க ஏன்னா செ க செவாதோசம் வந்து கருங்காலி மாலை கருங்காலி கருங்காலி கட்டையோ கருங்காலி பொருளோ அவங்க பேலன்ஸ் பண்ணி வச்சுருந்தாங்கன்னா அது என்ன பண்ணுங்கிறது முதல் தெரியணுமல்ல ஒருத்தருக்கு ஜாதகத்தில் செவ்வாதோசை நீக்கிறதுக்கு என்ன அடையாளம் தெரியுங்களா கோயில் கோபுரத்துக்கு மேலே இருக்கக்கூடிய கோபுரத்தில் ஆதி காலத்தில் இரும்புலேயோ காப்பர்லேயோ கிடையாது கருங்காலி கட்டையை செதுக்கி அந்த கும்பத்தை கொண்டு போய் அதில் சொருகி அதில் பேலன்ஸ் பண்ணி வச்சுருவாங்க அந்த கருங்காலிருந்து இறங்கக்கூடிய சக்தி அந்த கோயில் பூரா பரவும் போது யார் ஜாதகத்தில் செவ்வாதவசம் இருக்குதோ அவங்களுக்கு தோஷம் நிவர்த்தியாகுங்கிறது என்று பொருள் அதனால தான் ஆதிக்க முன்னோர்கள் அந்த காலத்தில் கோபுர கலசத்தில் கருங்காலி கட்டை இருந்து அந்த கருங்காலி கட்டை பன்னெண்டு வருஷத்துக்கு ஒருக்க அந்த கட்டையை மாற்றுவாங்க அந்த கட்டை மட்டும் நம்மளுக்கு கிடச்சிருச்சுன்னா நம்மளை விட ஒரு ராஜா மாதிரி வாழ்கிறவங்க யாரும் இல்லை அவ்வளோ பெரிய பவர் அதில் இருக்குது பார்த்துங்க அப்போது அந்த ரகசியமெல்லாம் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கோங்க ஏன்னா நம்ம ஜோசியராக இருக்கிறதுனால அந்த கருங்காலி கட்டையில் இருந்து வரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு சக்தி அந்த கருங்காலி இறங்கி இறங்கித்தான் சாமியோட மூலஸ்தானத்துக்கு போய் சேருது அந்த மூலஸ்தானத்துல போய் அந்த பவர் இறங்கும் போது அங்கிருந்து ஆற்றல் வெளியே பரவுது அந்த வெளியே பரவே அந்த கோவில் காம்பவுண்டு செவன் வரைக்கும் இருக்கும்போது அப்போ கருங்காலி என்பது செவ்வாயோட ஆதிக்கம்தான் அந்த முழுமையான பவர் அதிகமாக கொடுக்குது அப்போ ஒரு ஜாதகத்தில் செவ்வாதோஷம் இருக்கிறவங்க கருங்காலி கட்டையில் முன்னோர்கள் ஏதாவது கும்பமைச்சு பண்ணியிருக்கிறாங்களான்னு நீங்கள் தெரிஞ்சு அந்த கோயிலுக்கு நீங்கள் போயிட்டு வந்தீங்கன்னா அந்த செவாதோசன்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாங்க நீங்கள் போன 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 வார பரிகாரத்தில் ஆட்டு ரத்தத்தை வந்து மாமிசம் சாப்பிட்றவங்களுக்கு நீங்கள் தானம் கொடுங்கன்னு சொன்னேன் இப்போ நீங்கள் இந்த கருங்காலியோட சக்தி வந்து இன்றைக்கி உலகம் கூட வேறு மாதிரி கொண்டு வந்துட்டாங்க இப்போ எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா ரெட்டை வழக்கம் மட்டும் தான் குத்துவாங்க எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா ரெட்டை உலக்கம் போட்டு குத்துவாங்க இன்றைக்கி எங்கள் அம்மா வந்து அந்த உலக்கையெல்லாம் கொடுக்க மாட்டாங்க அதில் பூணெல்லாம் போட்டு வச்சுருப்பாங்க அந்த அந்த உலக்கையை இந்த முதுகில் வந்து ஏதாவது நீவி பிரச்சனை ஆயிடுச்சுன்னா அந்த உலக்கையை பிடிச்சி விளக்கெண்ணையை முதுகில் தடவி அந்த உலக்கை எடுத்து ஒரு அமுத்து அமுத்தி இப்படி அமுத்தி கொண்டு போவாங்க வானம் இல்லாண்ட்ட எல்லாம் படபட பட பட போயிடும் அப்போ அது காரணம் என்னென்னா செவ்வாய் என்பது ரத்தம் செவ் செவ்வாய் என்பது ரத்தம் அந்த எலும்புலேருந்து நெட்ட சுடக்க எல்லாம் வெளியில் போய் ரத்த ஓட்ட நல்லா இருக்குங்கிறதுக்காக ஆதி காலத்தில் கருங்காலி கட்டையில் தான் அப்படி வந்து முதுகில் வந்து இப்படி அப்படி பண்ணாங்க எப்படின்னு பாருங்கள் அப்போ இதெல்லாம் முன்னோர்கள் அந்த வைத்தியம் பண்ணியிருக்கங்களே இல்லையே சொல்லுங்கள் நீங்க நீங்க தெரியுமா உங்களுக்கு நீங்க பெரிய மனிச ஆயிட்டாங்கண்ணா உலக்கைய பக்கத்துல சேர் பக்கத்துல போட்டு அப்போ அப்ப தீய சக்தி எல்லாம் என்னங்க அதுவும் கருங்காலி மரத்தால செய்யப்பட்டதுதான் அப்போ உலகையெல்லாம் வந்தது அரங்காளியில <Chen�> வந்தான் <Chen�> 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 <Chen�>